வணக்கம். அரக்கோணம் நகரமன்ற கூட்டம் உறுப்பினர்கள் சரமாரி கேள்வி. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகரமன்ற சாதாரண கூட்டம் நகரமன்ற தலைவர் லட்சுமி பாரி தலைமையில் நடைபெற்றது. ஆணையாளர் ஆனந்தன், துணைத் தலைவர் கலாவதி அன்புலாரன்ஸ் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் மன்ற உறுப்பினர்கள் சரமாரியாக கேள்விகளை எழுப்பினர். பாபு அதிமுக தனது வார்டில் போடப்பட்ட புதிய சாலை பழுது அடைந்து விட்டது. அதை ஆய்வு செய்து சீரமைத்து தர வேண்டும். பிரகாஷ் திமுக மன்ற தீர்மானத்திற்கு கடிதம் கொடுத்தும் அதனை ஏன் சேர்க்கவில்லை என கேள்வி எழுப்பினார். துரை சீனிவாசன் திமுக தனது இருபத்தைந்தாவது வார்டில் ராமர் கோவில் அருகே பாலம் அமைக்கவும், திருட்டை ஒழிக்க சிசிடிவி கேமரா பொருத்தவும் நிதி ஒதுக்கப்பட்டது. அதுபோல் அனைத்து சாலைகளின் பழுதை சீரமைப்பதற்கும் மொத்தமாக ரூபாய் முப்பத்தி ஆறு லட்சம் வரை நிதி ஒதுக்கப்பட்டது. இருந்தும் எந்த பணிகளும் நிறைவேற்றப்படாத நிலையில் நிதி என்ன ஆனது என்று பேசினார். மல்லிகா திமுக பல பேருந்து நிலையங்களில் கழிப்பிடத்திற்கு கட்டணம் வசூலிப்பதில்லை. ஆனால் அரக்கோணத்தில் மட்டும் வசூலிப்பது ஏன் என கேள்வி எழுப்பினார். ராஜலட்சுமி மூன்று தலைமுறையாக வாழும் குடும்பத்திற்கு பட்டா வழங்க தீர்மானம் வேண்டும் என கேட்டுக் கொண்டார். மேலும் கூட்டத்தில் உறுப்பினர்கள் செந்தில்குமார், கங்காதரன், ஜெரி, சாமுண்டீஸ்வரி, பர்கத், ராஜன், சரவணன், மாலின் உள்ளிட்ட பலரும் பேசினார்கள். முடிவில் தீர்மானம் எண் நாற்பத்தைந்து ஒத்திவைக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.
கேட்டோம். இன்னைக்கு அவங்களுக்கு பதில் சொல்ல முடியல எங்களால. நீங்க ஏன் சண்டை போடுறீங்க? எப்ப பாரு, நாங்க எவ்வளவு பொறுத்துக்கிறது? ஆ? காவல் தண்ணி காவல் பண்ணல, குப்பை இல்ல, அதெல்லாம் சொல்றதுக்கு எப்ப பாரு சண்டை போடுறீங்க. மீட்டிங்க்கு என்ன போறோம் சொல்லு.
மூணு மாசம் ஆச்சு, இது வரைக்கும் அதை வந்து க்ளீன் பண்ணல. அதே மாதிரி சுகாதார மையம் பக்கத்துல ஒரு பார்க்கு, இது வரைக்கும் ஓப்பன் பண்ணல. செடிங்க பார்த்தீங்கன்னா என் ஹைட்டுக்கு மேலேயே இன்னும் நிறைய வளர்ந்து போயிருக்குது. அதே இது வரைக்கும் வந்து க்ளீன் பண்ணல. லாஸ்டா ஒன்னே ஒன்று, அந்த அக்ஷயா பக்கத்துல பார்க் இருக்கு, பார்க்கான ஐமாஸ் இருக்கு. அதை வந்து கேட்கும் போது இதை வந்து ஃபுல்லா வந்து கரண்ட்லாம் சப்ளை அதிகமாக வர்றதுனால இந்த லைட் எரியல அப்படின்னாங்க.
டாய்லெட் டாய்லெட் யூஸ் பண்றதுக்கா, ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்றதுக்கா?
மேடம், அதை என்ன விசாரிக்கிறேன் மேடம்.
அது விசாரிங்க.
எவ்வளவு தவறான தகவலா தெரியுது, நான் விசாரிக்கிறேன்.
எங்கேயும் வாங்குறது கிடையாது. வேலூர், ராணிப்பேட்டை எங்கேயும் வாங்குறது கிடையாது. அரக்கோணத்துல மட்டும் வாங்குறாங்களாம்.
கண்டிப்பா நான் கண்டிப்பா நேரா பார்த்து.
ஆ, பாருங்க.
ஜூன் பதினெட்டாம் தேதி உங்களுக்கு சப்ஜெக்ட் கொடுத்தேன். ஆனா சப்ஜெக்டே எனக்கு வரவே இல்லை. எனக்கு வந்து அஹ், டிசம்பர்ல வந்து அஜெண்டால வந்துருச்சு. பிப்ரவரி பத்துல வந்திருக்கு. போன மாசம் இல்லாம அதுக்கு முந்தின மாசம் நான் அகந்த அஹ், தீர்மானத்தை கொடுத்தேன். ஆனா எனக்கு இது உள்ள அஜெண்டா உள்ள வரவே இல்லை. அதுக்கப்புறம் சோமசுந்தர நகர்ல பட்டாக்கால நான் எழுதி கொடுத்தேன், அதுவும் வரல. நிறைய சப்ஜெக்ட்.